ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட செமிஃபைனல் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்சுக்கான ப்ரிவியூவை நான் எழுதி வச்சிட்டேன், ஓகேங்களா? அந்த மேட்சப்ஸ்லாம் போட்டு லெவன்ஸு, ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷன் இதெல்லாமே எழுதி வச்சுட்டு நான் உட்காரும் பொழுது எனக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே தேவைப்பட்டுச்சு. இந்த சோஷியல் மீடியாவில் நேற்றுலேருந்து நான் பார்த்த சில பல மீம்ஸு நேரமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்த சில பல கமெண்ட்ஸு, ஆல்ரெடி நம்ம வந்து இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா தான் செமிஃபைனலுக்கு வருவாங்கன்னு சொல்லும் போது அதுலேருந்து சில பல கமெண்ட்ஸ் இதெல்லாமே அப்படியே மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு விஷயம் மட்டும், இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்சை விட இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்சோட ஹைப்பு, அதுக்கான காத்திருப்புகள் இதெல்லாமே வந்து உச்சத்தில் இருக்குது. இதுக்கு முன்னாடி சச்சின் விளையாண்டா லீவு போட்டு மேட்ச் பார்க்குற ஒரு கூட்டம் இருந்துச்சுல்ல, நான் நான் நம்புகிறேன் இப்போ இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்சுக்கு லீவு போட்டு பார்க்கணும்லாம் இல்லை, ஆஃபீஸ்லேயோ ஸ்கூல்லையோ எல்லா இடத்துலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவோட மேட்ச் ஓடும். ஈவன் காலேஜ்லேயே ஓடும். ஸ்கூலில் ஏதாவது ஒரு வாத்தியார் நல்லா கிரிக்கெட் பார்ப்பாருன்னா பாருங்கள், உங்களுக்கு பாடம் நடத்தி முடிச்சுட்டு கண்டிப்பாக மதிய வேலையில் அவர் மேட்ச் பார்ப்பார், இல்லை மேட்ச் அப்டேட்ஸாவது பார்ப்பார், இல்லை உடனே வீட்டுக்கு ஓடி இன்றைக்கி மேட்ச் பார்ப்பார். அப்படி இருக்கும் மேட்ச் ஓரளவு சுவாரஸ்யமாக நடக்கும் பட்சத்தில். ஏன்னா இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்சோட ஹைப் அப்படிங்கிறது உச்சத்தில் இருக்குது. ஃபைனலுக்கு போக போகிறது யார்? ஸ்டீவ் ஸ்மித்தா, ரோஹித் சர்மாவா? இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுக்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு போட்டியிலையும் நம்ம கேள்விகளை கேட்டு பரிசுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு கேட்க போகிற கேள்வி, வழக்கமாக யார் மேட்சை ஜெயிப்பாங்க, இந்தியாவா ஆஸ்திரேலியாவா அப்படின்னு கேட்பேன்ல, அதை ஒரு கேள்வியாக வச்சுட்டு அதிக ரன்னு அதிக விக்கெட், இது இந்த தடவை அது கிடையாது. Player of the match award யாரும் வின் பண்ணுவா? ஏன்னா முக்கியமான மேட்ச், முக்கியமான மேட்ச்லேருந்து முக்கியமாக ஃபைனல்ஸுக்கு கூப்பிட்டு போகிற அந்த வீரன் யார் அப்படிங்கிறத மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?
ஜெனரல் லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் விடா முயற்சியில் துபாயில் India versus Australia semifinal one மேட்சோட pre analysis and fantasy eleven prediction பார்க்க வந்துருக்கிறீங்க. கிவ் அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். இந்த ஐசிசி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுக்க நம்மளுக்கு பரிசுகளை வழங்கிக்கிட்டே இருக்கிறது டெக்கத்லான். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பர்சனாக இருக்கிறீங்க, இல்லை யாருக்காவது ஸ்போர்ட்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் கிஃப்டாக கொடுக்கணும், நீங்கள் ஹைக்கராக ட்ராவலராக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தேவையான நல்ல குவாலிட்டியான எக்யூப்மெண்ட்ஸ் பொருட்கள் எல்லாமே டெக்கத்லானில் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய டெக்கத்லானில் நீங்கள் போய்ட்டு ஷாப்பிங் பண்ணலாம். இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், விசிட் பண்ணி ஷாப்பிங் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களை டிசப்பாயின்மெண்ட் பண்ணாது, ஒர்த்தாக இருக்கும். ஸோ ஷாப்பிங் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம ப்ரிவியூக்குள்ள போகும்போது pitch report, weather report, toss report, playing eleven, battle, winning percentage எல்லாத்தையும் ஒரே மூட்டாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா துபாயோட pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம், இங்கே வந்து விளையாண்ட எல்லா கேப்டன்ஸும் ஒன்று சொல்லிட்டாங்க. மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் முக்கியமாக சொல்கிறது என்னென்னா, விக்கெட் ஸ்லோவாக இருக்குது, விக்கெட் ஸ்லோவாக இருக்குது, விக்கெட் ஸ்லோவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃபாஸ்ட் பவுலரா எக்ஸ்ட்ரா ஸ்பின்னரா அப்படிங்கிறதுல ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்குது. ஸோ இதனால் இந்தியா வருண் சக்கரவர்த்தியை வச்சுட்டு ஆடுவாங்களா, இல்லை வருண் சக்கரவர்த்தியை வெளியில் வச்சுட்டு ஹர்ஷித் ராணாவும் உள்ளே கொண்டு வருவாங்களா, கேள்வி ஒன்று இருக்குதா? அந்த பக்கத்தில் மேத்யூ ஷாட் இல்லை, மேத்யூ ஷாட் இல்லைன்னா உள்ள யார் வருவா? நான் இன்னொருத்தவங்க யோசிச்சு வச்சிருக்கேன், அவரையும் ஸ்டீவ் ஸ்மித் உள்ளே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ டிஸ்கஸ் பண்ணுவோமே. டாஸை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா மூணு தடவை அங்கே டாஸை தோத்தாரு. ஸோ சேசிங்கில் இருக்கக்கூடிய டீமு ரெண்டு தடவை வின் பண்ணாங்க இந்தியா. சேஸ் பண்ண ஒரு டீமு தோத்தாங்க நியூசிலாண்டு. ஒற்றுமை என்னன்னா ஸ்பின்னர்ஸோட டாமினன்ஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படிங்கிறது தான் நான் தெரிவிச்சுக்கிறேன். So first batting second batting அதை விட ஸ்பின்னை எப்படி ஆடுறாங்கங்கிறது ரொம்ப முக்கியம் ஒன்று. இன்னொன்று பனி இறங்குது, ஓகேங்களா? பனி இறங்குது, எனக்கெல்லாம் ரொம்ப குளிர்ச்சி, வாயில் கொஞ்சம் வெடிப்பு வர அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பனி அப்படிங்கிறது இருக்குது. பட் தரைகளில் பனியை வந்து பெருசாக பார்க்க முடியறது இல்லை. ஆனால் பனி குளிர் அப்படிங்கிறது வந்து ப்ரீஸ் அப்படிங்கிறது வந்து இருக்கிறத பார்க்க முடியுது. ஆனாலும் ஸ்பின்னர்ஸ்களால் நல்லா பவுலிங் போட முடியுதுங்கிறதையும் பார்க்க முடியுது. நைட்டு தான் அப்ரர் நல்லா போட்டார், ரிஷாத் நல்லா பவுல் பண்ணார், வருண் சக்கரவர்த்தி அஞ்சு விக்கெட் எடுத்தார், அக்சர் பட்டேல், குல்தீப் யாதவ் எல்லாரும் நல்லா போட்டாங்க. லைட்ஸ்லையும் சரி டெய்லியும் சரி ஸ்பின்னர்ஸ் நல்லா பவுல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் ஸோ நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு முந்நூற்றி ஐம்பது ஆஸ்திரேலியா சேஸ் பண்ணாங்க இங்கிலாந்துக்கிட்ட. அதுக்கப்புறம் ஆப்கானிஸ்தான்கிட்ட சேசிங் போகும்போது கம்ஃபர்டபுளாக போனாங்க. இந்தியா சேஸ் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக துபாயில் நல்லா துபாயில் சேஸ் பண்ணியிருக்கிறாங்க இந்தியாங்கிறதும் அண்ட் துபாயில் டிஃபெண்ட் பண்ணியிருக்கிறாங்க இந்தியாங்கிறதும் வந்து வேற வேற கோணங்களில் வேற வேற விஷயங்களை யோசிக்க வைக்குது. சரி, பிளேயிங் லெவனுக்குள்ள நம்ம வரும்பொழுது ஹர்ஷித் ராணாவை இந்த தடவையும் பெஞ்ச் பண்ணிட்டு வருண் சக்கரவர்த்தி எடுத்து உள்ளே வருவாங்க. இது ஆரோக்கிய தலைவலி கிடையாது, அவங்களோட பிளான். இந்தியா முதல் ரெண்டு மேட்ச் யார் கூட மோதினாங்க? பாகிஸ்தான் கூட, பங்களாதேஷ் கூட. அதுக்கு என்ன இப்போ இருக்குது? இப்போ நியூசிலாந்து கூட ஆடி முடிச்சாச்சு. இப்போ நியூசிலாந்து கூட ஆடிட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய மேட்சஸ் எல்லாமே எஸ்சினா கண்ட்ரி கூட தான் ஆட போகிறோம். பிரியுது சப்கான்டினென்ட் டீம், எஸ்சினா டீம். அப்போது எஸ்சினா பிளேயர்ஸ்களுக்கு நம்ம ஸ்பின்னர்ஸுகளை வச்சு நம்ம போகலாம் அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் எடுத்துகிட்டு போவாங்க. பிச்சு ஸ்லோவாக இருக்குது, தென் அவங்க ஸ்பின்னிலையும் கொஞ்சம் சோக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஸ்பின்னர்ஸை வச்சு அது ரிஸ்க்கு கிடையாது, ஒரு சரியான ஒரு லெவனாக நான் பார்க்குறேன். ஸோ பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தான் சப்கான்டினென்ட் டீமுக்கு தேவைப்படலை. ஆனால் எஸ்சினா டீம்ஸ் வராங்க, அப்போது இந்த லெவன்ஸோடவே போவோம் அப்படின்னு போவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஈவன் ஃபைனல்லையுமே இப்படிப்பட்ட ஒரு லெவனாக தான் ஆட போகிறாங்களோன்னு எனக்கு தோணுது. ஸோ ஹர்ஷித் ராணா மறுபடியும் பெஞ்சில் இருப்பார், வருண் சக்கரவர்த்தி லெவன்ஸில் ஆடுவார்னு எதிர்பார்க்குறேன். இன்னும் ஹர்ஷித் ராணா வந்து கொஞ்சம் குத்தி ஏற்றுவார். ஸோ ஆன் the rice வந்துச்சுன்னா ஆர்ச்சர் விட்டு போட்டு அந்த பாலிலே விட்டு அடித்து வெளியில் அனுப்புகிறாங்க. அப்படிங்கும்போது இப்போ ஹர்ஷித் ராணா போடக்கூடிய பால்லாம் சிந்திக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பக்கம் ஆஸ்திரேலியா பக்கம் வரும்பொழுது மேத்யூ ஷாட் இல்லை, மேத்யூ ஷாட் இல்லைன்னா வந்து நான் எதிர்பார்க்குறேன் ஃப்ரேசர் முகருக்கு தான் ஆட போகிறாருன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பட் ஒரு விஷயம், ஒரு உள்ளுக்குள்ளே வந்து என்னது ஃப்ரேசர் அப்படின்னு யோசிக்கலாம். ப்ரீமியர் லீக் டீமுக்குலாம் நல்லா பண்ணிடுறாரு, ஃப்ரான்ச்சைஸ் கிரிக்கெட்டில் நல்லா பண்ணுறாரு. பட் நாட்டுக்காக வரும்போது அவர் எதுவும் பண்ணலை. ஆனால் இந்த தடவை லெவன்ஸில் கண்டிப்பாக ஆடுவார். இந்த மேட்ச்சு நல்லா பண்ணணுங்கிற ஒரு இடத்துல ஃப்ரேசர் முகர் இருக்கிறாரு. அவரை கீழே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரெண்டு left arm fast Spencer Johnson, Benn, அதுக்கப்புறம் இன்னொரு fast ball Nathan Ellis, Zampa.
ஸ்ரீலங்காவில் ஆடும்பொழுது இப்போ ஒன் டே ஆடும்பொழுது ஸ்டீவ் ஸ்மித் என்ன பண்ணாரு, லெக் பிரேக் போடக்கூடிய தன்வீர் சங்காவே உள்ள எடுத்துட்டு வந்தார். தன்வீர் சங்கா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் ஸ்குவாடில் இருந்தார்ல, பேட் கமின்ஸ் ஆட் பண்ணியிருந்தாரு. ஸோ பேட் கமின்ஸோட இன்க்ளூஷனாக கூட இருக்கலாம். இப்போ எனக்கு என்னமோ தன்வீர் சங்காவை இங்கே ஆட வைக்கிறது எனக்கு பெருசாக அதிசயம் இல்லை, சர்ப்ரைஸ் இல்லை. அப்போ தன்வீர் சங்காவை ஆட வைப்பாங்களா எனக்கு தோணுது. அப்போ வெளியில போகிற அந்த ஒரு ஃபாஸ்ட் பவுலர் யாரு யாரு ஏ நேத்தன் எல்லிஸ் இல்லாமலே ஆடினாங்க அந்த ஸ்ரீலங்கா சீரீஸ்ல ஒரு மேட்ச்ல. ஸோ அப்படிங்கிறதுனால என்ன பிளான்ல போவாங்க, இதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்பின் ரெண்டு ஃபாஸ்ட் அப்படியே போனார் ஸ்டீவ் ஸ்மித். அதே மாதிரியே போவாரான்னு எதிர்பார்க்கிறேன் ஸ்டீவ் ஸ்மித் பொறுத்த வரைக்கும். எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் அங்கே ஆடினாலும் எனக்கு பெரிய ஆச்சரியத்துக்கு கிடையாது. ஆனால் இந்த இடத்துல கம்ப்ளீட்டாக ஒரு ஷார்ட்டை மேபி ஸ்டீவ் ஸ்மித் மிஸ் பண்ணுவாரோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா மேத்யூ ஷார்ட் வந்து ஸ்ரீலங்காவுக்கு அகேன்ஸ்டாக ஒம்பது ஓவர் போட்டு முப்பத்தி ஒம்பது ரன் கொடுத்து விக்கெட் ஒன்று எடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா இல்லை ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா சாரி ஆப்கானிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா ஏழு ஓவர் போட்டு இருபத்தி ஒரு ரன் கொடுத்துருப்பாரு. ஷஹிதியை வச்சு நல்லா ஒரு விவசாயம் பண்ண வச்சிருப்பாரு மிடில் ஓவர்ஸில். ஸோ அந்த பேஸ் அந்த மிடில் ஓவர் ஃபேஸில் வந்து கண்டிப்பாக மேத்யூ ஷார்ட் மிஸ் பண்ணுவாங்க. ஏன்னா லபுஷேன் வந்து இங்கிலாந்தில் இங்கிலாந்து மேட்ச்சில் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணார், பா பார்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் லபுஷேனோட மேத்யூ ஷார்ட் ஒரு மாதிரி மிடில் ஓவர்ஸை செம்மையாக இல்லை, ஆமாம் அப்படி தான் இருந்துச்சு என்னை பொறுத்த வரைக்கும். நான் தான் சொல்லுவேன். மே மேக்ஸ்வெல் எடுத்துகிட்டு வருவார். மேக்ஸ்வெல் உங்களுக்கு வேர்ல்டு கப் ஃபைனல் ரோஹித் சர்மாவோட விக்கெட் ஞாபகத்துக்கு வரலாம். அதே தான் ஸ்டீவ் ஸ்மித்தும் பண்ணுறாரு. பேட் கமின்ஸ் பண்ணதான் மேக்ஸ் மேக்ஸ்வெல்ல முன்னாடியும் கொண்டு வரத்துக்கு யோசிக்காமல் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ அவங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஜாம்பா, மேக்ஸ்வெல், லபுஷனை கண்டிப்பாக பயன்படுத்தி ஆகணும். இப்போ ஒருவேளை எக்ஸ்ட்ரா ஸ்பின்னர் தேவை அப்படின்னா தன்வீர் சங்கா கிட்ட போவாங்க. ஏன்னா என்ன ஸ்பின்னு அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? யோசிச்சு பாருங்க. சரி, ரோஹித் சர்மா ஸ்பின்னர் நல்லா ஆடுவார் தான். ஆனால் நீங்கள் மேக்ஸ்வெல் கிட்ட ஏன் மாட்டினாரு? எஸ், ஆ அன்னைக்கு அந்த ஷாட்டை சரியாக ஆடலை. ஸோ அந்த மாதிரி மேபி ஸோ கிரிக்கெட்டில் எல்லாத்துக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. விராட் கோலி வர்சஸ் ஸ்பின். இப்போ ஸ்பின் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஆடுறாரு பார்க்குறோம், தெரியுது. ஆனால் ஒருவேளை ஸோ ஸ்பின் ஆடுறதுக்கான ஆட்கள் இருக்காங்க. இப்போ அக்சர் பட்டேல், ரச்சின் ரவீந்திரா எடுத்தார் தான். ஆனால் ஒரு நாற்பது ரன்னு கிட்டத்தட்ட கழிச்சு தான் ரச்சின் ரவீந்திரா. பட் ஒருவேளை ஒரு தன்வீர் சங்கா, ஒரு ஆடம் ஜாம்பா, மேக்ஸ்வெல் இவங்கெல்லாம் பவுலிங் போடும் பொழுது ஒரு நாற்பது ரன் கழிச்சு ஒரு நாற்பது பாலுக்கு அப்புறம் விழக்கூடிய விக்கெட்லாம் வந்து ஒரு முதல் ஒரு ஒரு ஏழு பாலுக்குள்ளே இவங்கெல்லாம் அவுட் ஆகிட்டாங்கன்னா, அவங்க ஃபேஸ் பண்ணுற முதல் ஏழு பாலுக்குள்ளேயே இல்லை அவங்க ஃபேஸ் பண்ணுற ஒரு பத்து பாலுக்குள்ளேயோ இந்த மாதிரி விக்கெட் சரிவு அப்படிங்கிறது ஏற்பட்டுச்சுன்னா அங்கே தான் மேட்ரு. ஸோ அதனால் சொல்கிறேன் ஸ்பின்னர் நல்லா ஆடுவாங்க. அதனால தான் சொன்னேன் நியூசிலாண்டுக்கும் நான் சொன்னேன் ஸ்பின்னு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் சொல்கிறேன் எக்ஸ்ட்ரா ஸ்பின்னரை ஸ்டீவ் ஸ்மித் கொண்டு வருவாரோ. இருக்கிற பென்னு, அதுக்கப்புறம் ஸ்பென்சர் ஜான்சன், நேத்தன் எல்லிஸ். ஏன் நேத்தன் எல்லிஸோட டெத் ஓவர்ஸ் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோம், ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்துகிறோம். ஏன்னா ஹர்திக் பாண்டியா கடைசியான கஷ்டப்பட்டிருப்பார், பார்த்துருப்பீங்க அகேன்ஸ்ட் நியூசிலாந்து ஆடினார். பட் ஆனால் கஷ்டப்படுத்தினார். ஆனால் கெயில் ஜேமிசன் ஸ்லோயர் ஒன் போட்டார், யாக்கர் போட்டார், கஷ்டப்படுத்தினாரு. ஆனால் ஹர்திக் பாண்டியா அதுக்கேற்ற அடிக்கவும் செஞ்சார். நேத்தன் எல்லிஸும் அப்படி தான். ஆனால் ஒமர் சாய் தூக்கி போட்டு சாத்து ராயாங்கிற மாதிரி அடித்தார். பட் அடிக்கணும். ஆனால் நியூ பாலில் உங்களுக்கு பென்னும் ஸ்பென்சர் ஜான்சன் வந்து பார்த்தீங்கன்னா பாலை நல்லா அலைய விடுறாங்க.
ஆனால் ஒன்று சொல்லுவேன், இந்த இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி செமிஃபைனல்ஸ்லேயே வந்து எனக்கு ஆஸ்திரேலியாவோட பவுலிங் அட்டாக்கு தான் கொஞ்சம் வீக்காக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸ்பென்சர், பென்னு ரெண்டு பேருமே பாலை ஸ்விங் பண்ணுறாங்க, எடுத்துகிட்டு வராங்க. குர்பாஸுக்கு எடுத்த அந்த ஒரு போல்லாம் வேற லெவல். பட் ஆனால் அந்த மேட்ச்சில் எடுத்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து பால் நிறையாக்கு அலைய விட்டுருப்பாங்க, கண்ட்ரோல் இல்லாமல் போட்டுட்டு இருந்திருப்பாங்க. நிறையாக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் மேலில் ஃபைனலுக்கு நிறைய ரன்ஸ் போயிட்டே இருந்திருக்கும், நிறைய ஷார்ட் பால் போட்டுகிட்டே இருந்தாங்க. பின்னாடி நிறைய ரன்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் அட்டல் அடிச்சுக்கிட்டு இருந்தார். ஸோ பவுலிங் ஒரு பேட் கமின்ஸ், ஸ்டார்க், ஜோஷ் ஹேசல்வுட் இருந்த கண்ட்ரோல் இவங்க கிட்ட கிடையாது. இவங்களோட பவுலிங் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஆஸ்திரேலியன் டீமை தாண்டி வேற எந்த டீமெல்லாம் வச்சுக்கோங்க, அந்த டீமோட ஒரு பி டீமோட பவுலிங் அட்டாக் மாதிரி தான் இருந்துச்சு. ஆனாலும் சொல்கிறேன், துபாயில் ஒரு வேளை நல்லா கண்ட்ரோல்டாக போட்டாங்கன்னு வைங்களேன், ஸோ அன்றைய நாள் வந்து இந்தியன் டீமை போட்டுருவாங்க, அந்த நாள் அவங்களுக்கான நாளாக வரும். ஸோ நியூ பால் உங்களுக்கு தெரியும், Rohit Sharma versus left arm fast bowler, Shubman கிலுக்கு உள்ள வர பாலில் பிரச்சனை இருக்குது. Virat Kohli left arm fast bowler கிட்ட ஆடினதை பார்க்கவும் முடியுது. ஸ்ரேயாஸ் ஐயர் ஷார்ட் பால் நல்லா ஆடுறாரு, தேர்ட் மேலே சாஃப்ட் ஹேண்டில் ஆடுறது, அதுக்கப்புறம் புல் அடிக்கிறதெல்லாம் போறாரு. ஆனால் அது ஒரு அறுபது எழுபது பால் எண்பது பால் தொண்ணூறு பாலுக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்களை வந்து, அதாவது இந்த புல்ல தான் அவுட் ஆகிற, புல் ஷாட்டில் அடிச்சு தான் அவுட் ஆகிறாரு. அது ஒரு பத்து பால்லே இருபது பால்லே நடந்துச்சுன்னா ஸோ அங்கே தான் விஷயம். ஆனால் இவங்கவுங்களுக்கு இந்த இஷ்யூஸ் இருக்குது, இந்த இஷ்யூஸ் அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி இவங்க நல்லா விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் அது இயர்லேயே நடந்துடக்கூடாது. ஸோ குழப்பம் இல்லை, இந்த ஸ்டாட்ஸு, இந்த அனாலிசிஸு, மேட்சப்ஸு இதெல்லாமே வந்து என்ன சொல்கிறது, எதுவும் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரில, ஓகேங்களா. ஆனால் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த பக்கத்தில் இந்தியாவுக்கு இப்படி ஒரு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா, இந்த பக்கத்தில் நீங்கள் ஆஸ்திரேலியாவுக்கு அந்த பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இப்போது உட்டு ஆர்ச்சர் போட்டு எடுத்து நோண்டி விட்டு எடுத்து வந்திருப்பாங்க டிராவிஸ் ஹெட்டையும் ஸ்டீவ் ஸ்மித்தையும். ஆர்ச்சர் ஆர்ச்சர் எடுத்த போல் ஹெட்டு பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சு, என்னடா ஒரு மாமிச மலையே சாச்சிட்டியப்பா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் உட்டு எதிர்த்து அடிக்க போனார், எட்ஜு அந்த பேஸ் செம்மையாகவே இருந்துச்சு. பட் அதே மாதிரி முகமது ஷமி பால் நல்லா அலைன் பண்ணி கொஞ்சம் மாதிரி வெளில எடுத்துகிட்டு போடுவார். ஸ்டீவ் ஸ்மித் வர்சஸ் முகமது ஷமி நான் சொல்லுவேன். இல்லை ஹர்திக் பாண்டியா நியூ பாலில் அவர் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு கொஞ்சம் ஃபீல்ட் செட்லாம் வச்சு போட்டுட்டு இருக்கிறாரு. பட் டிராவிஸ் ஹெட் எப்படி எடுக்க போகிறாங்கன்னு ரொம்ப எதிர்பார்ப்பில் காத்துக்கிட்டு இருக்கிறேன். நியூ பால் போட போகிறது ஆக்சுவலி அக்சர் பட்டேல் தான். பட் டிராவிஸ் ஹெட் அகைன் நான் சொல்கிறேன் மிஸ்ட்ரி, அகைன் சொல்கிற மிஸ்ட்ரி. பட் இந்தியா கூட டிராவிஸ் ஹெட்டும் சறுக்கி இருக்கிறாரு, நல்லாவும் ஆடி இருக்கிறாரு. பட் ரொம்ப நல்லா ஆடி இருக்கிறாரு. ஃபாதர் ஆஃப் இந்தியன் கிரிக்கெட் டீம்னு கூட இருக்கலாம், ஓகே வச்சுக்கலாம். பட் எப்படி டிராவிஸ் ஹெட்டை தடுத்து நிறுத்த போறாங்க, அது ஒரு பெரிய ஒரு கேள்வி. டிராவிஸ் ஹெட்டை எப்படி தடுத்து நிறுத்த போறாங்க டீம் இந்தியா? ஒன்று, ஸ்பின்னுக்கு பிரச்சனை இருக்குது. ஸ்டீவ் ஸ்மித்து, லபுஷேன், ஓகேங்களா, இவங்கெல்லாம் ஸ்பின்னை தடுமாறி, Josh Inglis, Alex Carey, Maxwell, so இவங்க எல்லாரும் ஸ்பின்னை அடிக்கவும் செய்வாங்க, ஸ்பின்னுக்கு தடுமாறவும் செய்வாங்க. ஆனால் எவ்வளோ நேரம் sweep reverse sweep sweep reverse sweep அப்படிங்கிறத ஆடிட்டே இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் ஒரு கேள்வி. ஏன்னா ஒருவேளை இந்தியா ஒரு நாலு ஸ்பின்னரோட வராங்க அப்படின்னா இவங்க தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நாலு ஸ்பின்னரோட வராங்க அப்படின்னா விஷயம் என்னன்னா, ஸ்கோர் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்கன்னா ஸ்கோர் போர்டு அதில் டார்கெட்டு.
அதை எவ்வளோக்கு போட போகிறாங்க? இரநூத்தி எண்பது இரநூத்தி தொண்ணூறுலாம் வந்துச்சுன்னா இருக்கக்கூடிய ஸ்பின்னர்ஸ், அதுவும் நியூ பாலில் ஃபாஸ்ட் பாலர்ஸ் கொஞ்சம் சரியாக போட்டு இன்னைக்கு, அதாவது நியூசிலாந்துக்கு அகேன்ஸ்டாக போட்ட மாதிரி போட்டாங்கன்னா மீதி இருக்கக்கூடிய ஸ்பின்னர்ஸை வச்சு ஆப்ரேட் பண்ணி என்னதான் சிங்கிள் தட்டி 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 வில்லியம்சன் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டே இருந்தாலும் பட் ஒரு கட்டத்தில் வரும்போது டெஃபினட்டாக மாட்டுவாங்க. ஸோ அந்த இடத்துல ஒரு நியூசிலாண்டோட பிளான் மாதிரியும் இந்தியா நேற்றுக்கு பண்ண பிளான் மாதிரியும் மிக்ஸ் பண்ணி ஒன்று அடிச்சாங்கன்னு வைங்களேன், டெஃபினட்டாக இந்தியா ஃபைனலுக்கு போவாங்க. இல்லைப்பா இந்தியா ஃபஸ்ட்டு பவுலிங் பண்ணுறாங்கன்னா இந்த டார்கெட் ஓகேங்களா, அந்த டார்கெட் ஃப்ரீ ஃப்ளோவாக ஆடுவாங்க. ஸ்பின்னை வந்து தைரியமாக எடுத்து ஏறி அடிக்கலான்னு போவாங்க ஆஸ்திரேலியா. ஸோ அப்போது இரநூத்தி அறுபதுக்கு மேலே இந்தியா ஸ்கோர் கொடுத்துடவே கூடாது. கொடுத்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிரும் இந்தியாவுக்கு. நான் சொல்கிறேன், ரெண்டு நல்ல டீம்ஸ், ரெண்டு நல்ல கேப்டன்ஸ். அந்த ரெண்டு கேப்டன்ஸுங்களும் அவங்களோட பிளானை ரொம்ப நம்புறவங்க, அவங்களோட பிளேயர்ஸை ரொம்ப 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 நம்புறவங்க. எல்லா கேப்டன்ஸும் அதை பண்ணுவாங்க. பட் நான் இவங்களை ரொம்ப என்ன சொல்கிறது, இவங்களோட இன்ஸ்டிங்க்டை அவங்களோட அவங்களோட இன்ஸ்டிங்க்டை நான் ரொம்ப நம்புறேன். இந்த வின்னிங் பர்சன்டேஜ் நான் ஒன்று சொல்லுவேன்ல, அதுவே என்னோட ஓரளவு இன்ஸ்டிங்க்ட் தான். நல்ல மேட்ச்சு நடக்க போகுது. இந்திய டீமோட ஸ்பின்னர்ஸை ஆஸ்திரேலியன் பேட்டர்ஸ் எப்படி ஆட போகிறாங்க, ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு ஸ்பின்னர்ஸ் அண்ட் ஃபாஸ்ட் பவுலிங், அதுவும் ஆஸ்திரேலியாவோட பவுலிங் அட்டாக்கை இந்தியன்ஸ் எப்படி சமாளிச்சு ஆட போகிறாங்க தெரில. என்ன நடக்க போகுதுன்னு தெரில, என்ன நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் என்ன பொறுத்த வரைக்கும் வின்னிங் பர்சன்டேஜ் இந்தியா ஐம்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் இந்தியா ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ் ஆஸ்திரேலியா ஜெயிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இந்தியா தொடர்ந்து மூன்றாவது தடவையாக சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ஃபைனலுக்கு போவாங்கன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். எல்லாரும் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப் ஸ்கிரிப்ட் மாதிரியே இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வேர்ல்டு கப் ஃபைனலுக்கு இங்கே பழிக்கு பழி. எஸ், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப் செமிஃபைனல்ஸ் மாதிரி தான் இருக்குது. பட் ஏன்னா எனக்கு அப்படியே நடக்காதோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏதோ ஒரு ஆஸ்திரேலியா போயிட்டு சவுத் ஆஃப்ரிக்கா மேபி ஃபைனலுக்கு வந்தாலும் வரலாம், இல்லை இந்தியா போயிட்டு சவுத் ஆஃப்ரிக்காவோ, இல்லை எகைன் இந்தியா போயிட்டு நியூசிலாண்டோ என்னவோ வேணாலும் நடக்கலாம். இல்லை ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வேர்ல்டு கப் ஸ்கிரிப்டே தானா, நியூசிலாண்டோ ஆஸ்திரேலியா வந்தானா தெரியல. பட் நான் என்னோட வின்னிங் பர்சன்டேஜ் சொல்லிட்டேன், நீங்கள் உங்களோட வின்னிங் பர்சன்டேஜ் சொல்லுங்கள். தன்வீர் சாங்காவை ஸ்பெஷலாக ஒரு மாதிரி செமிஃபைனலுக்கு கொண்டு வராங்க அப்படின்னா செமிஃபைனலுக்கு முன்னாடிலேருந்து வருண் சக்கரவர்த்தியை கொண்டு வந்தாங்க ரோஹித் சர்மா. ஸோ ஒரு player of the match award, ஒரு ஃபைஃபர். இப்போ ஒரு இந்த சாம்பியன்ஸ் ட்ரோஃபி, இந்த துபாய் பெரிய மேட்ச், இதெல்லாமே வருண் சக்கரவர்த்திக்கு கொஞ்சம் பழகின விஷயங்களா இருந்திருக்கும். அவர் சொன்னால் கொஞ்சம் நர்வஸாக இருந்தேன்னு சொல்லியிருந்தார். மேபி இது பழகின விஷயங்களா இருந்திருக்கும். பட் தன்வீர் சாங்கா உள்ள வராரு. ரெண்டு கேப்டனுங்களுக்குமே இது ஒரு அழுத்தமாக தான் நான் பார்க்குறேன். இது கோச்சுக்கும் சரிதான், அதாவது கோச் மெக்டொனால்டுக்கும் சரிதான், இந்த பக்கம் கம்பீருக்கும் சரிதான், கேப்டன் ரோஹித்துக்கும் சரிதான், கேப்டன் ஸ்மித்துக்கும் சரிதான். புதுசாக ஒருத்தவங்க உள்ள கொண்டு வர போறாங்க, எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதுமே தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப் இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியாவோட நாக் அவுட்ஸ் கேம்ல அதுதான் நான் பார்த்ததுலேயே ஒரு மாதிரி வேற மாதிரியான ஒரு கேம் நான் நினைக்கிறேன். அது தெரியல, அது அது ஒரு மாதிரி ஸ்பெஷல் ஃபீலாக நான் பார்க்குறேன். இப்போ கூட நான் அதை பொருத்தி பார்க்கலாமான்னு யோசிக்கும் போது எஸ் அஃப்கோர்ஸ் நான் பொருத்தி பார்க்கலாம்னு யோசிக்கிறேன். ஏன்னா இந்த செட்டப் அந்த செட்டப் பார்க்கும்போது டோட்டலாக இவங்க இவங்களோட டேலண்ட் வேற வேற டேலண்ட். பட் ஆனால் இந்த டேலண்ட் எந்த டேலண்ட் பீட் பண்ண போகுது, இந்த ஸ்கில் எந்த ஸ்கில் பீட் பண்ண போகுது அப்படிங்கிறது தாமே matter. Adam Zampa leg spinner versus Virat Kohli. So Adam Zampa versus Virat Kohli, Adam Zampa versus Shreyas Iyer. So middle phase India இது வரைக்கும் நல்லா விளையாண்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க, நகர்த்திட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா மிடில் ஃபேஸை நல்லா விளையாடுறதுக்கான ஆட்கள் அவங்க இருக்கிறாங்க. பட் இப்போ எப்படி அப்ளை பண்ணி விளையாட போறாங்க, மொதல் பத்து ஓவர் இந்தியா அவங்களோட ஃபாஸ்ட், அதாவது ஆஸ்திரேலியாவோட ஃபாஸ்ட் பாலருக்கு அகேன்ஸ்ட் எப்படி அப்ளை பண்ணி விளையாட போறாங்க இப்படிங்கிற நிறைய கேள்விகள் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ எல்லாத்துக்கும் பதில் ஸோ நாளைக்கு கிடைக்க போகுது, பார்ப்போம். அண்ட் ஹர்திக் பாண்டியா ஒரு பக்கம், மேக்ஸ்வெல், ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான கேரக்டர். ரெண்டு பேருமே வந்து இந்த கிளச் சுச்சுவேஷனில் மேட்சை எங்கேருந்து எப்படி வேணாலும் எடுத்துகிட்டு போகிறவங்க. அவங்க எப்படி கொண்டு வர போகிறாங்க? ஃபேப் ஃபோரில் ஒரு மாதிரி ஸ்டீவ் ஸ்மித், விராட் கோலி இருக்காங்க. ஸோ இந்த பக்கத்தில் ரெண்டு டீமோட பெரிய பிளேயர்ஸ், அவங்க என்ன பண்ண போகிறாங்க? டிராவிஸ் ஹெட் ஒரு பக்கம் ரோஹித் சர்மாவை பிடிக்கும்னு சொல்லியிருந்தாரு. இப்போது மீம் அதை வச்சு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ ரோஹித் சர்மா ஆஸ்திரேலியானாலே ஒரு மாதிரி கோவமாக வெறி குண்டு அடிக்கிறாரு. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப்பில் பார்த்துருப்பீங்க. இதே போல் இந்த தடவை ரோஹித் சர்மா கிட்ட இருந்து அப்படிப்பட்ட ஒரு நாக் பார்க்க முடியுமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப்பில் பார்த்த மாதிரியே? இந்தியாவோட மேட்ச் அப்படிங்கிறத தாண்டி நான் ரோஹித் சர்மாவோட மேட்சாகவும் நான் பார்க்குறேன். ரோஹித் சர்மா ஆல்ரெடி அவருக்கு பிடிச்ச ஒரு வேர்ல்டு கப் ஃபைனல் வின் பண்ண முடியாதனால ஆஸ்திரேலியாவை கொஞ்சம் பர்சனலாகவே அவர் எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு. பட் பர்சனலாக எடுத்துக்கிட்டு கோவத்தை வந்து பாசிட்டிவ் எனர்ஜியாக அவர் மாற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வேர்ல்டு கப் ஆஸ்திரேலியா மேட்ச்சில் அடித்து ஜெயிச்சார். ஸோ அது அவருக்கு தெரியுது, எப்படி எப்படி பண்ணணுங்கிறது தெரியுது. ஸோ அதையே சாம்பியன்ஸ் ட்ரோஃபி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணி மேபி செமிஃபைனல் ஆஸ்திரேலியா கூட ஜெயிப்பாருன்னு நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் சுப்மன் கில் மேலே ஒரு பெரிய டீம் கூட அடிக்க மாட்டாரு, ஒரு நாக் அவுட்ஸில் வந்தா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணுற மாதிரியும் ஃப்ரேசர் மோகர் புதுசாக வர ஒரு ஆள், அவரு ஒரு பக்கம் சாம்பியன் ஆவாரா? டிராவிஸ் ஹெட் அகைன் இந்தியாவை அடிப்பாரா? புரியுது. அங்கே ஒரு புதுசாக ஒரு ட்ரா ஃப்ரேசர் மோகருக்கு வராரு. ஃப்ரேசர் மோகருக்கு இங்கே நிறையாவுக்கு ஐஎல் டி டுவெண்ட்டி ஆடி இருக்கிறார் ஒரு ஒரு துபாய் கேபிட்டல்ஸ்க்காக. இந்த கண்டிஷன்ஸ் அவர் நல்லாவே தெரியும். ஸோ எப்படி அப்ளை பண்ணி ஆட போறாரு, அவர் எப்படி எடுக்க போறாங்க? அதிரடி ஆட்டக்காரர்கள் ரெண்டு. இப்போ டிராவிஸ் ஹெட்டும் ஃப்ரேசர் முகருக்கும் மொதல் பத்து ஓவரில் பெரிய ஸ்கோர் எடுத்துகிட்டு போயிட்டாங்கன்னா, அவர் ஷமி இவங்க எடுக்கலைன்னா எனக்கு தெரிஞ்சு மேட்ச்சு பத்து ஓவர் கிடையாதுங்க. நடக்க போகிற நடக்க போகிற டில் ஃபஸ்ட்டு பால்லேருந்து கடைசி பால் வரைக்கும் மேட்ச் ஒன்று நடந்துக்கிட்டே இருக்க போது, மேட்ச் நடக்குது அப்படி தான் நான் சொல்லுவேன். நடந்துக்கிட்டே இருக்க போது நடக்க போதுன்னு சொல்லுவேன். அப்படி ஒரு ஆன்டிசிபேட்டான ஒரு மேட்ச்சுக்கு நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வெறியாக காத்துக்கிட்டு இருக்கேன். பட் இந்த மேட்ச்சில் வந்து இந்தியன் டீம் சைட்லேருந்து விராட் கோலி ஆஸ்திரேலியானாலே எப்பயுமே நல்லா விளையாடுவார். லாஸ்ட் இயர் வேர்ல்டு கப் ஃபைனலில் ஸ்ரேயாஸ் ஐயரோட விக்கெட் எப்படி எடுக்கணும்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த தடவை ஸ்ரேயாஸ் ஐயர், அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா இவங்களை எப்படி உடைக்கணும் அப்படிங்கிறதும் தென் தெரியும். ஏன்னா போன வருஷம் சூ சூரியகுமார் யாதவ் அந்த இடத்துல வராரு, டி டுவெண்ட்டியோட நம்பர் ஒன் பேட்டர். பட் அவர் எப்படி அகமதாபாத்தில் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கிற மாதிரியான பிளான் வச்சிருப்பாங்க. ஹர்திக் பாண்டியாக்கு நிறைய மிக்ஸ்அப் பண்ணி போடணும், நிறைய ஷார்ட் பால்கள் போடணும், அவுட் சைட் ஆஃப் பாலில் போ அவுட் சைட் ஆஃப் பால் போடணும் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேலை துவைக்க விடணும், இல்லை அக்சர் பட்டேலை விட்டுட்டு மற்றவங்களை எடுங்க. அக்சர் பட்டேலை விட்டுட்டுனா அக்சர் பட்டேல் ரன்னு கொடுக்காம அக்சர் பட்டேலை வச்சுக்கிட்டு மற்றவங்களை எடுக்கணும் அப்படிங்கிறது. இந்த தடவை ரோஹித் சர்மா சார்ஜ் எடுக்கணும். இந்த புல்லுக்கு போகிறத மட்டும் விட்டுட்டாவாது, இல்லை புல்லை சரியாக அடிச்சுட்டாவாது ரோஹித் சர்மா ஸ்கோர் பண்ணணும். ரோஹித் சர்மா இந்த மேட்சில் ரொம்ப பெரிய ஒரு கீயாக இருப்பார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சுப்மன் கில் டாப் த்ரீ இந்தியாவுக்கு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இந்த மேட்ச் இந்தியா வின் பண்ணிடுவாங்க நான் நம்புறேன். நான் ஸ்டீவ் ஸ்மித் இந்த பக்கம் பெரிய பிளேயர், பெரிய மேட்ச்சில் ஆடிடுவார். லபுஷேன் பெரிய பிளேயர், பெரிய மேட்ச்சில் ஆடிடுவார். டிராவிஸ் ஹெட், ஸ்டீவ் ஸ்மித், லபுஷேன் இவங்க ஆடிட்டாங்கன்னா ஆஸ்திரேலியா ஜெயிச்சிருவாங்க. பவுலிங் டீசெண்டாக பண்ணிட்டாங்கன்னா ஜெயிச்சிருவாங்க. அண்ட் ஆடம் ஜாம்பா துபாய் கிரவுண்டை ரொம்ப விரும்புவார், தூக்கி ஃப்ளைட் பண்ணுவார். தன்வீர் சங்கா இருக்கும்போது அவர் லீட் பண்ணுவார். ஸோ லீட் பண்ணுவார். அண்ட் மிடில் ஆர்டரில் நான் கேஎல் ராகுல் ரொம்ப நம்புகிறேன். இந்த பக்கத்தில் ஜோஷ் இங்கிலீஷ், அலெக்ஸ் கேரி அலெக்ஸ் கேரி கிளச் கேமில் வேறு மாதிரி பண்ணி கொடுத்துறாரு. மேக்ஸ்வெல் இருக்காருங்க, மறந்துடாதீங்க. ரெண்டு டீமும் சரிக்கு சமமான டீமு, வேற மாதிரியான ஒரு விருந்து காத்துட்ருக்கு. அடுத்ததாக ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷன் பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேலை பிக் பண்ணுறேன். பேட்டிங்கில் Travis Head, Rohit Sharma, Shreyas Iyer, Labuschagne, Virat கோலியை பிக் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் விக்கெட் கீப்பிங்கில் ஜோஸ் இங்கிலீஷை பிக் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் பவுலிங்கில் வருண் சக்கரவர்த்தி, பென் ஜாம்பா இவங்க எல்லாரையும் பிக் பண்ணியிருக்கிறேன். ஏன் எதுக்கு காரணம், விக்கெட் ஸ்லோவாக இருக்குது, அதனால் அக்சர் பட்டேல், வருண் சக்கரவர்த்தி, ஜாம்பா. ஒரு ஃபாஸ்ட் பவுலர் எனக்கு இந்த பக்கம் வேணும், அந்த பக்கத்துலேருந்து வேணும். ஹர்திக் பாண்டியாவை நான் பிக் பண்ணுறேன். பேட்டிங்கில் Travis Head, Rohit Sharma, Labuschagne பண்ணிடுவாரோன்னு தோணுது. இல்லை லபுஷேனுக்கு பதிலாக நீங்கள் ஸ்டீவ் ஸ்மித் கூட போனாலும் போகலாம். விராட் கோலி எனக்கு விட மனசே கிடையாது இந்த மாதிரி பெரிய மேட்சஸில். ஜோஸ் இங்கிலீஷ் எடுத்தே ஆகணும், இல்லை கேரி எடுத்தே ஆகணும். அதனால் ரெண்டு பேர்த்தில் ஒருத்தவங்க நான் எடுத்துருக்கிறேன். ஸ்ரேயாஸ் ஐயர் என்ன ஐசிசி ஈவெண்ட்டுங்கிறத தாண்டி ஸ்ரேயாஸ் ஐயர் அண்ட் ஓடிஐ கிரிக்கெட் அது ரொம்ப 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 பிரிக்க முடியாத ஒரு ஜோடிங்கிற மாதிரி இருக்குங்கிற பிக் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஓவரால் என்னோட டீமில் கேப்டன் வைஸ் கேப்டனாக நான் ஹர்திக் பாண்டியா, அக்சர் பட்டேல் ரெண்டு பேரை நான் பிக் பண்ணுறேன். ஸோ இதுதான் என்னோட டீமு, ஓகேங்களா. எனக்கு ஃபேண்டசி லெவன் ப்ரிடிக்ஷன்லாம் தாண்டி இந்த மேட்சோட மேட்சப்ஸ், மேட்ச் என்ன நடக்க போகுதுங்கிறதான் எனக்கு ஒரு மாதிரி எதிர்பார்ப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. ஓகே, பார்ப்போம். நீங்களும் இந்த ஃபீலிங்ஸ் தான் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் கிரவுண்டுக்கு போகிறேன். இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்சோட வீலாக் உங்களுக்காக வந்துக்கிட்டே இருக்குது, வந்துக்கிட்டே இருக்குது. பா பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். வேறு மாதிரியான ஒரு வீலாக் வரும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். பார்க்கலாம் வீலாகில் அண்டு மேட்சோட ரிவ்யூலையும் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
ஓவருக்கு ஆறு பால் தான், ஆனா நோ பால் போட்டா ஏழு பால்.
போடு, ஐபிஎல் பாப்பியா?